கடைசி பேச்சாளர், தனி மனித வளர்ச்சி தான் நிறுவனத்தினுடைய வளர்ச்சியை தீர்மானிக்குதுங்க அப்படின்னு பாஸ்கரன் அவர்கள் பேச வராங்க. இவர் பட்டிமன்ற பேச்சாளர், சுயதொழில் முனைவோர்.
அவையோருக்கும் சபையோருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்க பாஷையில சொல்லணும்னா ஹாப்பி மார்னிங் எல்லாருக்கும். நடுவர் அவர்களே, நாம இப்ப தலைப்புக்கு போலாம். நடுவர் அவர்களே, நான் பேச வந்தது தனி மனித வளர்ச்சியே நிறுவனங்களின் வளர்ச்சியை தீர்மானிக்கிறது. எது நடுவர் அவர்களே வளர்ச்சி? ஒரு தனி மனித வளர்ச்சினா எது வளர்ச்சி? நேத்து வந்து 150 சென்டிமீட்டர் இருந்தேன், இன்னைக்கு ஒரு 2 சென்டிமீட்டர் எச்சாயிட்டேன்ப்பா, அப்பாப்பா நான் வளர்ந்துட்டேன் அப்படிங்கிறது வளர்ச்சியா?
தம்பி, நம்மளெல்லாம் சென்டிமீட்டர் சொல்ல மாட்டாங்க, இப்படித்தான் சொல்லுவாங்க.
அதுதான் நடுவர் அடுத்தது சொல்றேன். நேத்து ஒரு 50 கிலோ இருந்த, இந்த வாரத்துல ஒரு 52 கிலோ ஆயிட்ட, கொஞ்சம் வளர்ந்துட்ட, இது வளர்ச்சியா? அது அல்ல. ஒரு தனி மனித வளர்ச்சிங்கிறது 3 விஷயத்தை அடிப்படையா வச்சிருக்கு நடுவர்களே. ஒன்னு அவங்களோட சுய ஒழுக்கம், ரெண்டாவது திறமை, மூணாவது பொருளாதாரம். இது மூணும் வளரும் போதுதான் ஒரு தனி மனித வளர்ச்சி அமையும் அப்படின்னு நான் சொல்றேன் நடுவர்களே. முதல்ல சொன்னா சுய ஒழுக்கம். என்னப்பா நான் எத்தனை படிச்சிருக்கேன், என்னெல்லாம் வேலை, இவ்வளோ பெரிய வேலையில இருக்கேன், எனக்கு சுய ஒழுக்கம் இல்லையா அப்படின்னு எல்லாரும் கேட்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் நம்மளோட சுய ஒழுக்கம் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு மொபைல் போன். ஒரு இடத்துக்கு போயிருந்த நடுவர்களே, ஒருத்தர் இளைஞர் வந்து ஒருத்தர் பாட்டு வச்சிருக்கிறாரு. இந்த ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு கேட்கறவங்களுக்கே ரத்த கொதிப்பு வந்துரும் போல் இருக்கு, அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க.
தம்பி, இதாவது பரவாயில்ல, இதாவது பரவாயில்ல.
ஒரு
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இந்த கும்கி படம் ரிலீஸ் ஆன டைம்னு நினைக்கிறேன், அவன் ரிங்டோன் காலையில ஐயோ ஆனந்தம். எங்கிட்டா காலகாத்தால ஐயோ ஆரம்பிக்கிறது.
நடுவர்களே, அது மட்டும் இல்ல, ஒரு நிறுவனத்துல புதுசா அந்த நிறுவனத்தோட முதலாளி கொஞ்சம் வயசானவர், அவர் புது படமெல்லாம் பார்த்ததில்ல. அவர் வந்து ஆபீஸுக்கு வந்திருக்காரு. அங்க வேலை செய்யற ஒருத்தர் போய் நிறுவன முதலாளியை பார்த்துட்டு மொபைல் அங்க வச்சுட்டு வந்துட்டாரு. அவர் மொபைல்ல மெசேஜுக்கு வச்சிருக்க ரிங்டோனு கேஜிஎஃப் படத்துல வர்ற மே ஐ கம்இன் அந்த வாய்ஸ். அவர் என்ன போனை வச்சுட்டு போயிட்டாரு. ஒரு மெசேஜ் வருது, மே ஐ கம்இன் அப்படின்னு வருது. உடனே இவர் வந்துட்டு எஸ் கம்இன் அப்படிங்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப மே ஐ கம்மின்னு வருது, இவர் மறுபடியும் எஸ் கம்மின்னு. இந்த மாதிரி 2-3 டைம் வந்தானே மனுஷன் டென்ஷன் ஆயிட்டா அப்படி எந்திரிச்சு போய் கதவை திறந்து யாரா அது வந்து வந்து மே I come in may I come in கேட்டு போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு நடுவர்களே. ஒரு ரிங் டோன்லையும் ஒரு மெசேஜ் டோன்லையும் நம்மளோட ஒழுக்கம் எப்படிங்கிறத அங்க தீர்மானிக்கப்படுதா இல்லையா நடுவர்களே?
தம்பி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் தம்பி ஹரிஹரன் வச்சிருந்தாப்புல மெசேஜ் டோனு, குத்துனது நண்பனா இருந்தாலும் செத்தாலும் சொல்லக்கூடாது. எவ்வளவு பெரிய டியூன் தெரியுமா? அதனாலதான் அவர்
நண்பன் எதுக்கு நடுவர் அவர்களே குத்த போறான்? நடுவர் அவர்களே, இப்படி தனி மனித ஒழுக்கத்துக்கு அப்புறம் அடுத்தது போனோம்னா திறமை. எப்பா எங்களுக்கெல்லாம் திறமை இல்லையா, நாங்க படிச்சு திறமையா இருக்கிறனால தான் இந்த ஜாபுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நடுவர் அவர்களே, மனிதனோட அறிவு, மனிதனுக்கு அறிவு இருக்கா இல்லையா சொல்லுங்க நடுவர் அவர்களே.
எனக்கு 6 அறிவு இருக்கு.
நடுவர் அவர்களே, 6 அறிவு இருக்கு. நம்மளுக்கு குழந்தையா பிறக்கும் போது மனிதனோட அறிவு 0, மனிதனுக்கு அறிவே கிடையாதுங்கிறாங்க. ஏன்னா ஒரு செடி வளருது. வளர்ந்த உடனே இப்போ தொட்டாச்சு நீங்க செடி வளர்ந்த உடனே நீங்க தொட்டீங்கன்னா சுருங்கும். அது முதிர்ந்து சாகும் போது அது தொட்டாலும் சுருங்கும். அதுக்கு சுருங்கணுங்கிற அறிவு பிறப்புல இருந்தே இருக்கு. ஒரு ஆட்டுக்கு வந்து விஷச்செடிகளை சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க, ஆடாதோட இலைய சாப்பிடக்கூடாது. அதுக்கு குழந்தை குட்டியில இருந்தே தெரியும். அதுக்கு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல உட்கார வச்சு தம்பி தம்பி இந்த இலையை நீ சாப்பிடலாம், இந்த இலையை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்களா? அது கிடையாது. அதே மாதிரி ஒரு மனிதனோட திறமை அவன் குழந்தையா இருந்து வளர வளர ஒண்ணுன்னா கத்துக்கிட்டு வர்றதா நடுவர் அவர்களே. அந்த திறமையை நாம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மொபைல்ல OS update பண்ற மாதிரி நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம திறமையை வளர்த்துக்கும் போதுதான் நம்மளோட வளர்ச்சி அமையுது நடுவர் அவர்களே. அப்படி திறமையை நாம வளர்த்துக்கும் போது நம்ம கூட இன்னொன்னு வளரும், தலைகணம். அதாவது தலைகணம் அப்படிங்கிறது என்னன்னா, விரைகனை எரிக்கும் தீ போல உன்னோடு பெற்ற அகங்கார குணம் அப்படிம்பாங்க. அதாவது வந்து இது ஒரு உதாரணம் சொல்ற, யாரும் பர்சனல் எடுத்தக்கூடாது. எல்லாம் இங்க நிறைய பேர் வந்து ஸ்மோக் பண்றவங்க இருப்பாங்க. முதல்ல எல்லாம் பார்த்தா அந்த டீ கடையில எல்லாம் ஒரு கயிறை கட்டி கீழே நெருப்பு பத்த வச்சு வச்சிருப்பாங்க. அந்த நெருப்பு என்னன்னா பத்திக்கிட்டு எரியாது, அந்த கயிறை எரிக்காது. ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா புகஞ்சுக்கிட்டே வந்து கயிறை எரிச்சிரும், ஃபுல்லா சாம்பலாக்கிரும். அதே மாதிரி ஒரு தனி மனிதனுக்கு தலைகணம் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா அவனை எரிச்சு அவனை சாம்பலாக்கிரும். அதனால வந்து தலைகணம் வரவே கூடாது. ஒரு நிறுவனத்திலேயோ ஒரு தனி மனிதனா இருக்கிறவனுக்கு அந்த அகங்காரம் மட்டும் வரவே கூடாது நடுவர் அவர்களே. இன்னொரு புராணத்துல கூட ஒரு இது சொல்லியிருக்கிறாங்க. தர்மன் எல்லாருக்கும் தெரியும். தர்மன் மகாபாரதத்துல வர தர்மன், அவரு எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, ஏன் கஷ்டப்பட்டாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா நடுவர் அவர்களே?
இல்ல தம்பி, நீங்க ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, என்னைய மொக்க போட வேணாம், நீங்களே பேசுங்க.
நடுவர் அவர்களே, சூதுல தோத்தனால தர்மன் வந்து கஷ்டப்பட்டாரு, போர் நடந்துச்சு அப்படிங்கிறோம். சூதுல எதனால தர்மன் தோத்தாரு தெரியுங்களா? தர்மனுக்கு தாங்கிற ஒரு அகங்காரம் இருந்தது, தன்னால ஜெயிக்க முடியுங்கிற ஒரு அகங்காரம் இருந்தது. எதிரில் இருக்கிற எதிரணிக்காரன் வந்து துரியோதனன் வந்து தனக்கு பதிலா தான் மாமா சகுனி சூது விளையாடுவான்னு சொன்னப்போ தர்மன் என்னால முடியும்னு நினைச்சாரு. அவர் கிருஷ்ணரை கூப்பிடல. அது அந்த தலகணம் தான் வந்து அவரை அழிச்சது நடுவரவர்களே. இப்போ ஓகே, இப்போ வந்து தனி மனித ஒழுக்கத்தையும் பார்த்தாச்சு, திறமையும் பார்த்தாச்சு. இதெல்லாம் வளர்த்துக்கிறனால நம்ம வளர்ச்சி அப்படிங்க. முக்கியமானது பொருளாதாரம். எந்த ஒரு நிறுவனத்திலையாவது நாம போய் சேரும்போது நிறுவனம் எந்த நிலைமையில இருக்கு, அதை எப்படி வளர்த்தலாம்னு கேட்டு சேர்றோமா, இல்ல நம்மளுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க, நம்மளுக்கு ESI கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, PF இருக்கா இல்லையா, போனஸ் வருமா வரா, இதை கேட்டு சேர்றோமா, நிறுவனம் வளர்ந்திருக்கா வரலையான்னு கேட்டு சேர்றோமா?
தம்பி, பணம் சம்பாதிக்கிறது தான் முக்கியம். நிறுவனத்துல நிதி கட்டுப்பாடு பயங்கர டிமாண்டுப்பா. ஒண்ணும் இல்லை, இப்ப சமீபத்துல சென்னை சிக்ஸா இல்ல ஏதோ ஒரு நிறுவனம் வந்து தீ விபத்தாச்சு. தீ விபத்தானப்போ அந்த நிறுவனத்துல இருக்கவங்களுக்கு 1ஆம் தேதி, அடுத்த ஒரு 2 நாள்ல 1ஆம் தேதி நினைக்கிறேன், மறுநாளே அவங்கள வேற ஒரு ஆபீஸ்க்கு வேலைக்கு கொடுத்து உடனே சம்பளமும் போட்டாங்க. இந்த மாதிரி நிறுவனத்துல வந்து சம்பளம் கொடுக்கல பிரச்சனையே இல்லப்பா.
சம்பளத்துல பிரச்சனை இல்லை. ஆனா நாம போய் சேரும்போது அடிப்படை தேவையா நாம பாக்குறது என்னன்னா நம்ம பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கிறதுக்காக நம்ம சம்பளத்தை தான் முதல்ல பாக்குற நடுவர் அவர்களே. இப்போ நம்மெல்லாம் வந்து சம்பளத்தை பார்த்து தான் நம்ம போய் சேருவோம். எதிரணியில் இருக்கிறவங்க வந்து அவங்க நிறுவனத்தை எப்படி இருக்குன்னு தான் பார்த்து செய்வாங்க. ஹரி, நம்ம தம்பி ஹரியெல்லாம் வந்து சம்பளமே எதிர்பார்க்க மாட்டார். அவர் பாட்டுக்கு அப்படியே போய் உட்கார்ந்து வேலை செய்வார். அப்படிதான் பேசினாரு.
ஆமா தம்பி, பேமெண்ட் வேணான்டாப்ல, வந்தோடனே பேமெண்ட் வேணான்டாப்ல.
எனக்கு ஹரிய பார்க்கும் நம்மளுக்கு ஹரிய பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுது? உனக்கு கல்யாணம் ஆகல, உனக்கு என்னப்பா, நீ என்ன வேணா சொல்லுவ, நான் போய் சொல்ல முடியுமா? அப்படிதான் நடுவர் அவர்களே இருக்கு. இந்த மாதிரி நான் போய் என் வீட்டுல சொல்ல முடியுமா? நடுவர் அவர்களே, உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது, எனக்கு திருமணம் ஆயிருச்சு. நான் வீட்டுல போய் இல்லப்பா எனக்கு சம்பளம் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்ல முடியுமா? பெண்களின் தேவைகள் என்னென்ன இருக்கு, அவங்க மேக்கப் திங்ஸை மட்டும் பாருங்க, லிஸ்ட்டை பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு. Lipstick, mascara, face powder, face பவுடருக்கு தவிர ஃபேஸுக்கு தனியா பவுடரு, உடம்புக்கு தனியா powder, eyeliner, manicure, pedicure, hair liner. Ayyappa சாமி, என்னால சொல்ல முடியலப்பா.
ஏப்பா நீ சுய முனைவர் தான் சொன்ன, நீ பியூட்டிஷியன் ஷாப் வச்சிருப்ப சொல்லவே இல்லை, பார்ட் டைம் வேற பாக்குறியா?
நடுவர் அவர்களே, இத்தனை இருக்கு, இதுக்கு தனியான அரை நாள் உட்கார்ந்து பாயிண்ட் எடுக்க வேண்டியதா போச்சு நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, உங்களுக்கு திருமணம் ஆகும் போது ஒரு பொண்ணு பார்த்து பக்கத்துல கூட்டிட்டு வந்து உட்கார்ந்துருப்பாங்க. இங்கெல்லாம் திருமணம் கல்யாணத்தன்னைக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது அழகாதான் இருந்திருக்கும். அடுத்த நாள் காலையில பார்க்கும்போது தான் தெரியும் நடுவர் அவர்களே அந்த அழகு எது அப்படின்ட்டு. ஒரு மாசம் பியூட்டி பார்லர் மூடுனா தெரியும் இங்க இருக்கிறவங்களோட அழகெல்லாம் எப்படின்ட்டு. நடுவர் அவர்களே, அவர்களை அழகுபடுத்தி கொள்ள அவர்களுக்கு நாம வந்து இந்த மேக்கப் பொருள் வாங்கி கொடுக்கணும்னா நம்மளுக்கு பொருளாதாரம் அடிப்படை தேவையாகத்தான் இருக்கிறது. குடும்பத்திற்காகத்தான் ஆண் ஒவ்வொருத்தனும் பாடுபடுறான், அதுக்காகத்தான் அவன் பொருளாதாரத்தையும் பார்க்கறான். அவங்ககிட்ட ஆனா வந்து ஒரு மனிதனோட அடிப்படை தேவைங்கிறது வந்து இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இது மூணு. ஒரு ஆணுக்கு இவன் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டான் நடுவர் அவர்களே. அவனுக்கு ட்ரெஸ் ஏதாவது ஒரு ரெண்டு ட்ரெஸ் நைட்டா இருந்தா ஓகே போதும் அப்படின்னு இருப்பான். சாப்பாடு எது கொடுத்தாலும் சாப்பிட்டுருவான். இன்னொன்னு, ஒரே ஒரு பர்ஸ் மட்டும்தான் வச்சிருப்பான். அந்த பர்ஸ்லையும் பெருசா ஒண்ணு இருக்க போறாது. ஒரே ஒரு கிழிஞ்ச பர்ஸு உள்ள வந்து ஒய்ஃப் போட்டா பர்ஸும் தொலைஞ்சு போகாது, இது உள்ளேயும் தொலைஞ்சு போகாது நடுவர் அவர்களே. அந்த நிலைமை தான் நடுவர் அவர்களே. இன்னொன்னு, ஒவ்வொரு நிறுவனமும் எப்படி ஆரம்பிக்குது நடுவர் அவர்களே. இப்போ எல்லாருக்கும் வந்து பிரியாணி ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு சேலம் RR biryani தெரியுங்களா? அந்த ஃபவுண்டர் வந்து இப்போ ஒரு மீட்டிங்ல பேசினாரு. அவர் முதல் முதல்ல ஆரம்பிச்ச ஒரு தள்ளுவண்டி கடையில வந்து சின்னதா ஆரம்பிச்சு அப்படியே படிப்படியா மேல வந்தாரு. அவர் நிறுவனத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு அவரு முதல்ல முன்னேறி வரணும். அப்பத்தான் அந்த நிறுவனத்தை மேம்படுத்த முடியும். எந்த ஒரு நிறுவனமா இருந்தாலும் முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு ஆள் தனி மனிதனாக இருந்துதான் படிப்படியா அவர் முன்னேறது மூலியமா அந்த நிறுவனத்தையும் முன்னேற்றுவார் நடுவர் அவர்களே. அதனாலதான் சொல்கிறேன், தனி மனித வளர்ச்சியை நிறுவனங்களின் வளர்ச்சியை தீர்மானிக்கிறது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு விடை கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையா பேசுனீங்க, நேரம் சரியா பயன்படுத்தினீங்க, மிக்க நன்றி.
அது வேற ஒன்றும் இல்லை, அங்க உட்காந்தா கூட்டத்தோட இருப்போம், டிஸ்பிளேல தெளிவா தெரிய மாட்டோம். இங்க வந்தா ஃபோக்கஸ் பண்றாப்புல நல்லா கலரா தெரியும். அண்ணா நல்லா போட்டோ எடுத்துக்கோங்க. சரி, நம்ம நிறுவனங்களுடைய வளர்ச்சி தான் தனி மனிதனோட வளர்ச்சியை தீர்மானிக்குது அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டாங்க. நிறுவனங்களோட வளர்ச்சி இல்லாம தனி மனிதனோட வளர்ச்சி தான் ஒரு நிறுவனத்தோட வளர்ச்சியை தீர்மானிக்குதுன்னு பேசிட்டாங்க. இப்ப நிறுவனங்கள் அப்படின்னா எப்படி? நிறுவனங்கள்னா முதல்ல என்ன? ஒரு சமூக கூட்டமைப்பு, கட்டமைப்புன்னு கூட சொல்லலாம் நிறுவனம்ங்கிறது. ஒவ்வொரு துறை சார்ந்து ஒவ்வொரு துறை தலைமை, அதற்கு கீழே வேலை செய்யற ஒரு ஆள் அப்படிங்கிற அதுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு